நம்ம எல்லாருக்குமே நிறைய எண்ணங்கள் இருக்குது, பெருசாக வளரணுங்கிற எண்ணங்கள் இருக்குது. அதுக்கு பேரியராக தடைகளாக ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நமக்குள்ளேயே நம்மகிட்டே இருக்குது. அதை மட்டும் உடைச்சிட்டோம்னா ஈஸியாக வந்துடலாம்னு தோணுது. அதுக்கு மட்டும் ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் நான் ஷேர் பண்ணுறேன். ரைட் ஃப்ரம் பிகினிங் ஃபர்ஸ்ட் டேலேருந்து ஒவ்வொரு புது விஷயமும் பண்ணிகிட்டே இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இனிஷியலாக ஒரு ரெண்டு ப்ராடக்ட் வச்சு ஆரம்பித்தோம். மூவாயிரம் ரூபாயில் ஆரம்பித்தோம் ரெண்டு ப்ராடக்ட் வச்சுட்டு. அது அப்படியே ஒரு ஒன்றரை வருஷம் போச்சு. அதுக்கப்புறம் நாலாயிரத்தி சில்லறை ஆச்சு, அஞ்சாயிரம் ஆச்சு, ஆறாயிரம் ஆச்சு, ஏழாயிரம் ஆச்சு. ஒவ்வொரு டைம் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்மளுடைய ப்ராடக்டோட ரேஞ்ச் ஜாஸ்தி ஆகிட்டே இருந்துச்சு. அடுத்தது வெறும் ஹோம் அப்ளைன்சஸ் இருந்தது, பர்சனல் கேர், ஹெல்த் கேர்லாம் கொஞ்சம் ஆட் ஆகிட்டே வந்துச்சு. ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஆட் ஆகும்போதும் சரி, புது ப்ராடக்ட்ஸ் வரும்போதும் சரி, இல்லை பிளான்ல சேஞ்சஸ் வரும்போதும் சரி, எல்லாத்தோடைய mentality from top to bottom, நான் சொல்கிறேன் ஃப்ரம் டாப் டு பாட்டம் எல்லாத்தோடைய மென்டாலிட்டி, சி இது கம்பெனி நம்மளுடைய கம்பெனி ஏற்றுக்கணும் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. பட் the same time என்னதான் அது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஜிம்மெல்லாம் போவோம், ஜிம்மோ யோகாலாம் பிளான் பண்ணுவோம். டெஃபினட்டாக ஜிம்முக்கு போகிறது ரொம்ப நல்லதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும், யோகா பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். சில நேரங்களில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோ இல்லை நெய்பர்ஸ் யாராவது போகும்போது நமக்கு அந்த மோட்டிவேஷன் வந்து கிளாஸ் எல்லாம் போயிட்டு ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு நல்ல ஜிம்மெல்லாம் ஜாயின் பண்ணிடுவோம். ஒரு ரெண்டு நாள் தெரியாது, அலாரம் வச்சுட்டு மூணு மணிக்கு எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டு சில பேர் ஜிம்முக்கு குளிச்சுட்டுலாம் ரெடி ஆகி போவோம், போட்டெல்லாம் வச்சுட்டு போவோம், அந்த ரேஞ்சுக்கு ரெடி ஆயிடுவாங்க. அப்புறம் மூணாவது நாள் நாலாவது நாள் ஆகும்போது அது இருக்கிறதுலையே அதை விட கொடுமை உலகத்தில் இருக்கிறது கிடையாது. ஒன்று இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் போயிட்டு இந்த ஓவர் ஆர்வ கோளாறுல இருக்கிற எல்லா வெயிட்டையும் தூக்கி பார்த்து அதை பண்ணி இது பண்ணி இந்த ரோபோ மாதிரி நடக்கும். ரெண்டு மூணு நாள்ல நடக்கிறதே ஒரு மாதிரி இருக்கும். ஒன்று அது கஷ்டம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த எழுந்திருக்கிறது இருக்குல்ல, ஐயோ அதை விட கொடுமை வேற எதுவும் இல்லை. நைட்டு படுக்கும் போது என்ன தெரியுமா ஞாபகத்துக்குள்ள இருக்கும், ஐயோ ஐயோ நாளைக்கு காலைல போகணுமா அப்படிதான் இருக்கும். அந்த சண்டே வரும் பாருங்க, சாட்டர்டே நைட்டு படுக்கும்போது அப்பா நாளைக்கு லீவுடா. இந்த ஸ்கூல் பசங்க எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, நாளைக்கு ரெண்டு நாள் லீவுன்னு. சீரியஸா சொல்றேன், ஒரு இருபத்தஞ்சு வயசுல முப்பது வயசுலாம் வந்து ஜிம்முக்கு போறவங்களுக்கு அது தெரியும். அப்படிலாம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க, நாளைக்கு லீவுடா அப்பா ஒரு பிரச்சனையும் கிடையாது, நிம்மதியா தூங்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் எல்லாம் வரும். அப்போ என்னதான் வந்து ஜிம்மு நம்ம நம்மளுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட் தான் ஜாயின் பண்ணிருப்போம், நம்ம தான் போகணும், பாடி டெவலப் பண்ணணும், என்னென்னமோ யோசிப்போம். இருந்தா கூட ரெண்டு மூணு நாள் ஆயிட்டு அந்த பாடியோட பெயினும் அந்த நேரம் எழுந்திருக்கிறதும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது போக விடாம அப்படியே தடுத்து ஒரு ஸ்டேஜில் விட்டுருவோம். எனக்கு தெரிஞ்சு நான்லாம் ஒரு பத்து டைம் ஜிம்மில் ஜாயின் பண்ணி விட்டுருக்கேன்.
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் பயங்கரமாக போவோம். அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் அந்த ஏரியா பக்கம் கூட போக மாட்டோம். அப்புறம் மறுபடியும் ரெண்டு வருஷம் இது மறந்துடுவோம். ரெண்டு வருஷம் ஓகே நம்ம ஜிம் ஜிம் வந்து நமக்கு செட் ஆகாது அப்படின்னு முடிவு எடுத்துருவோம். ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு எவனா மோட்டிவேட் பண்ண வருவான். அந்த இப்படிமா அப்படிமா இப்படிமா பார்க்கும்போது ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும். நம்மளும் ஜாயின் பண்ணுவோம்டா பண்ணுவோம்டா நம்ம யாருன்னு காமிக்கணும்டா அப்படின்னு தோணும். மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் அப்புறம் மறுபடியும் ஆஸ் யூஸ்வல் ஆகிடும். அப்போ இது வந்து ரொட்டீனாக நடக்கிறது தான். அப்போ ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சா கூட அதை தாண்டி நம்மகிட்ட ஒரு பேரியர் வருது. அது தூக்கங்கிறதோ இல்லை பெயின்ங்கிறதோ அது வந்து தடுக்குது. இந்த மாதிரி கம்பெனி ஒரு புது ப்ராடக்ட் கொண்டு வராங்க, ஒரு புது மார்க்கெட்டிங் பிளான் வருது, இதை அப்கிரேட் பண்ணுறாங்க, எண்பதாயிரத்துலேருந்து வந்து ஒன்னே முக்கால் லட்சம் ஆகுது அப்கிரேட் பண்ணுறாங்க அப்படின்னு இருந்தால் கூட சம்டைம்ஸ் நம்ம மனசுக்குள்ள என்ன தோணும்னா, இது பண்ணிட முடியுமா, அது ஒன்னே முக்கால் லட்சமா, அவ்வளோ பேரா, அவ்வளோலாம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது திரும்ப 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 மனசுக்குள்ள இருந்து என்ன ஆகுதுன்னா, ஒன்ஸ் அது ஒரு மா ஒரு புது ப்ராடக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அல்லது புது மார்க்கெட்டிங் பிளான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை எல்லாரும் சேர்ந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் ஒரு பதினாறு வருஷம் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாசத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகுது. இம்மீடியட்டாக டக்குன்னு வந்து ஸ்டார்ட் ஆகுறது இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருஷம் ஆனதுக்கப்புறம் அதை விடுறதுக்கு நமக்கு மனசு இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து அது பயங்கரமா அது வேண்டவே வேண்டாம்னு சொன்னோம். அதை ஏத்துக்கிறது கொஞ்ச நாள் ஆச்சு, ஏத்துக்கிட்டோம், பண்ண ஆரம்பிச்சோம், பழகிட்டோம். பழகினது பின்னாடி அதை மாற்ற முடியல நம்மளால. இந்த மாதிரி தான் ஒரு ஒவ்வொரு டைமும் இந்த மார்க்கெட்டிங் பிளான்ல சேஞ்சஸ் வரப்போ வர வரப்போ நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஆனால் அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த சேஞ்சஸ் எல்லாமே நல்லதுக்கு தானே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம புத்திக்கு புரிஞ்சுது. கரெக்டு, நல்ல வேளை எண்பதாயிரத்தில் கம்பெனி நிறுத்திருந்தா நம்மளோட நிலைமை என்ன அப்படின்னு தோணுச்சு. எப்போ ஒன்னே முக்கால் லட்சம் வந்தப்போ ஒன்னே முக்கால் லட்சத்துல இருந்து ரெண்டரை லட்சம் ரூபாய் ஆனப்போ எனக்கு தெரிஞ்சு அங்க அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கு எந்திரிச்சு சண்டை போட்ட பசங்கள்லாம் உண்டுங்க. அது எப்படி சார் முடியவே முடியாதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, கன்சிஸ்டண்டா ரெண்டு வாரம் வந்து மெயின்டைன் பண்ண சொல்றீங்க சார், சான்ஸே இல்லை சார், என்னென்னமோலாம் நடந்துச்சு. அப்புறம் ஒரு ஆறு மாசம் ஆச்சு. அப்புறம் அப்படியே போல் அடிச்சாங்க, அப்புறம் சஃபேர்னாங்க, டக்கு டக்கு டக்குன்னு ரெண்டு செமினார் தான், ரெண்டு செமினார் இருக்கிற எல்லா போஸ்டிங்கும் ஃபில் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்சு ரைட் ஃப்ரம் பிகினிங்லேருந்து ஒரு பதினேழு போஸ்டிங்கில் ஒரு மூணு போஸ்டிங் தான் விட்டு வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். மூணு மூணு போஸ்டிங் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து மறுபடியும் ரெண்டரை லட்சத்துலேருந்து எண்பதாயிரம் ரூபா போயிடலாம்னா சான்ஸே இல்லை, ஆள் வச்சு போட்டாலும் முடியல அதெல்லாம் சொன்னோம். அந் அந்த ரேஞ்சுக்கு இன்னைக்கு நமக்குள்ள ஊறி போச்சு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வெளியில் இருக்க கஸ்டமர் கிடையாது. ஏன்னா கஸ்டமருக்கு எண்பதாயிரம் ரூபா சீலிங் லிமிட் இருக்கும்போதும் சரி, ஒன்னே முக்கால் லட்ச ரூபா சீலிங் லிமிட் இருக்கும்போதும் சரி, ரெண்டு லட்ச ரூபா சீலிங் லிமிட் இருக்கும்போதும் சரி, என்ன ப்ராடக்ட் நம்ம ஹோம் அப்ளையன்சஸ் ஹேண்டில் பண்ணும்போதும் சரி, பர்சனல் கேர் ஹெல்த் கேர் என்ன ப்ராடக்ட்ஸ் ஹேண்டில் பண்ணாலும் நம்ம அதே மாதிரி தான் இருக்கும், கஸ்டமரும் அதே மாதிரி தான் இருக்காங்க. நம்மளுடைய மனசு மாறும்போது ஈஸியாக கன்வெர்ட் ஆகுது.
நம்ம ஏத்துக்காத போது கஸ்டமர் ஏத்துக்கல நம்ம நம்பிட்டு இருக்கோம். உண்மையா சொல்ல போனா கஸ்டமர் எப்பவும் அப்படியே தான் இருக்காங்க. வெளியில இருக்க கஸ்டமருங்கிறது எப்பவுமே அப்படிதான் இருக்காங்க. நம்ம மட்டும்தான் மாறிக்கிட்டே இருக்கோம். இது வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டைமும் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கோம் நம்ம. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ லாஸ்ட் வீக் முன்னாடி வீக் பார்த்தீங்கன்னா எல்லா சர்வீஸ் சென்டர்லையும் ஒரு ஒரு கிராஜுவலான ஒரு க்ரோத் இருந்துச்சு. பர்டிகுலராக லாஸ்ட் ஒரு மூணு வாரம் பார்த்தீங்கன்னா எல்லா சர்வீஸ் சென்டர்லையும் ஒரு கிராஜுவலான க்ரோத் இருந்துச்சு. அந்த வளர்ச்சிக்கான காரணம், அதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் லீடர்ஸ் எல்லாம் எஃபோர்ட் போடல, இந்த லாஸ்ட் த்ரீ வீக்ஸ் தான் எஃபோர்ட் போட்டாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு முன்னாடியும் எஃபோர்ட் போட்டாங்க, இப்போ எஃபோர்ட் போட்டாங்க. ஆனால் அந்த லாஸ்ட் த்ரீ வீக்ஸ்ல என்னாச்சுன்னா ஒரு எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு டெட்லைன் இருந்துச்சு. இதுக்குள்ள பண்ணி ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இருந்துச்சு. அந்த கட்டாயத்துக்காக வெறித்தனமா ஓட ஆரம்பிச்சோம், எக்ஸ்டர்னல் எஃபோர்ட் போட ஆரம்பிச்சோம். ஆப்போசிட்ல வர்ற ஒவ்வொரு கஸ்டமரையும் பிசினஸா கன்வெர்ட் பண்ணியே ஆகணுங்கிற மென்டாலிட்டி நமக்குள்ள இருந்துச்சு. அந்த மென்டாலிட்டி ஆட்டோமேட்டிக்கா அந்த பாசிட்டிவ் வைப், அந்த அந்த வைப்ரேஷன் நமக்குள்ள இருந்த அந்த எனர்ஜி லெவல் ஆப்போசிட் கஸ்டமருக்கு போச்சு. வர்றவங்கலாம் பிசினஸ்குள்ள வந்தான். ஆனா அதுக்கு முன்னாடி வாரம் அது நடக்கல. அதுக்கு மூணு மூணு வாரத்துக்கு முன்னாடி அது நடக்கல. ஆனா லாஸ்ட் த்ரீ வீக்ஸ் அது நடந்துச்சு. எவன் ஆப்போசிட்ல வந்தாலும் பிசினஸா கன்வெர்ட் ஆச்சு. அதுக்கு முக்கியமான ரீசன் நம்மளுடைய மென்டாலிட்டி. ஸோ இது இது எல்லாத்துக்கும் நடந்த ஒரு விஷயம், எல்லாத்துக்குமே லைஃப்ல நடந்திருக்கும். நம்மளுடைய தாட் ப்ராசஸ் மாறும்போது பார்க்குற பார்வையிலேருந்து செய்யற செயலேருந்து எல்லாமே எக்ஸ்ட்ரானரியா இருக்கும். தாட் ப்ராசஸ் மட்டும்தான் நான் வந்து எப்பவுமே ஸ்ட்ராங்கா நம்புற ஒரு விஷயம். என்னுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் நான் மட்டும்தான் காரணமா இருக்க முடியும். என்னை தவிர்த்து வேற எவனும் காரணமா இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. டெஃபினட்டா தான் உண்மை. இப்போ ஒரு நடந்த ஒரு ஒரு விஷயம், ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம், இல்லை ஃப்ளைட்ல போயிட்டு இருக்கோம். நேற்றுக்கு ஒருத்தர் சொன்னாங்க, அதை அப்படியே இங்க சொல்றேன். போயிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு குழந்தைங்க, ஒரு ஒரு அஞ்சு வயசு குழந்தை ஒன்று, ஒரு ஏழு வயசு குழந்தை ஒன்று. இவர் வந்து நின்றுட்டு இருந்திருக்காரு, வந்து இடிச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ திரும்பி பார்க்கும்போது குழந்தை அப்படியே விட்டாரு. மறுபடியும் செகண்ட் டைம் காஃபி வாங்கி குடிச்சிட்டு இருக்காரு. காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது மறுபடியும் அதே குழந்தைங்க வந்து இடிச்சு மேலே கொட்டிடுச்சு, காஃபி கொட்டிடுச்சு. கோவம் வர ஆரம்பிச்சிச்சு. கோவம் வந்தோடனே அவங்க அப்பாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு, பசங்களை அமைதியா இருக்க சொல்லுங்க. அவர் எதுவுமே அவங்க அப்பா எதுவுமே ரியாக்ட் பண்ணல, அப்படியே அமைதியாக கேட்டார். மூணாவது டைம் அதே மாதிரி சாப்பிட்ற டைம் சாப்பிட்ற டைம் சாப்பிட்டு இருக்கிறா, ஏதோ வாங்கி சாப்பிட்டு இருக்கிறா. சாப்பிட்டு இருக்கும்போது வந்து இடிச்சு கீழே கீழே பிளேட் கீழே வந்துருச்சு. அவருக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு. நேரா அவங்க அப்பாட்ட போறாரு. அவங்க அப்பாட்ட போயிட்டு கண்டபடி கத்திடுறாரு. அவர் வந்து நான் கேட்டேன், என்னாச்சு என்னாச்சு அப்பதான் என்னாச்சுன்னு கேட்கிறாரு. இல்ல இந்த பசங்க சொல்லிட்டு அந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. அவர் வந்து அப்படியே அவங்க அப்பா சொல்றாரு, இல்ல சாரிங்க மன்னிச்சிருங்க, எனக்கு தெரியாம நடந்துருச்சு. இந்த அவங்க அம்மா இப்பதான் ரீசெண்டா ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இறந்தாங்க. அதனால அந்த குழந்தைங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து வளர்க்கல, நான் வந்து பிசினஸ்ன்னு சுத்திட்டேன். அவங்க அம்மா தான் ஃபுல்லா குழந்தைங்களை வளர்த்தது. எனக்கு அதை எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அவங்க வயசுக்கு புரிய வைக்கிற மாதிரியான மெச்சூரிட்டி எனக்கு இல்லை. குழந்தைங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியல, மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அவருடைய பார்வையே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க இவர்கிட்ட வந்து என்ன பண்ணாலும் இவருக்கு கோவம் வரல. அதே குழந்தைங்க தான், அதே ட்ரெயின் தான், அதே மாதிரியான விஷயம் தான். ஆனா இதுக்கு முன்னாடி மூணு டைம் வந்து இவருக்கு அந்த குழந்தைங்க வந்து லைட்டா இடிக்கும் போது கோவம் வந்துச்சு. ஆனா இந்த விஷயம் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் அவருக்கு கோவமே வரல. ஏன்னா அவருடைய பார்வையே மாறி போச்சு, பரிதாபம் தான் வந்துச்சு. எத்தனை டைம் அந்த குழந்தைங்க வந்து இவர் கூட சும்மா இடிச்சாலும் அது பண்ணாலும் இது பண்ணாலும் எல்லாத்தையும் டாலரேட் பண்றதுக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அப்படியே அக்செப்ட் பண்றாரு எல்லாத்தையும். ரீசன் என்ன, அவருடைய எண்ண அவருடைய எண்ணங்கள் மாறி போச்சு, அவங்க இருந்து அவங்க மேல இருந்த பார்வை மாறி போச்சு. அதே மாதிரிதான் நம்மளுடைய பிசினஸ். எப்படி அவருடைய பார்வை மாறதுனால அந்த குழந்தைங்க என்ன பண்ணாலும் அக்செப்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்கும். என்ன சொல்ல போனா அவங்கள அந்த குழந்தைங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணணும்னு தோண ஆரம்பிக்கும் நமக்குலாம். இது எல்லாத்துக்கும் நடக்கிற உண்மை, எல்லா லைஃப்லயும் இது நடந்திருக்கு. அந்த மாதிரி நம்மளுடைய பிசினஸ் நம்ம எப்படி பாக்குறோங்கிறத பொறுத்தா நம்மளுடைய growth இருக்கு. நம்ம இறங்கி வேலை செய்யும். இன்னைக்கு வந்து கொண்டு வந்திருக்கிற இந்த gold jewellery, cream diamond jewellery அப்படிங்கிறது ஆல்ரெடி இருக்கிற கஸ்டமரை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி வாங்க வைக்கிற விஷயம் கிடையாதுங்கிறத தயவு செஞ்சு முக்கியமா லீடர்ஸ் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருடைய மென்டாலிட்டி என்ன, அவங்களுடைய பிசினஸ் ஸ்கேல் அதிகப்படுத்தணும்னு யோசிக்க மாட்டாங்க. இருக்கிற பிசினஸ் ஸ்கேல்ல இதை உள்ள கொண்டு வந்துடணும், அப்போ வர்ற கஸ்டமர்ல யாரை வாங்க வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும். தயவு செஞ்சு அந்த தாட் ப்ராசஸ்ல ஒர்க் பண்ண வேண்டாம். நீங்க கொண்டு வந்திருக்கிற டைமண்ட் ஜுவல்லரி அப்படிங்கிறது நீங்க ஆல்ரெடி ஒரு இன்கம் வாங்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஒரு குரூப் உங்கள்கிட்ட ஆல்ரெடி இருக்கு, அந்த குரூப் பிசினஸ் அது அப்படியே கண்டினியூ ஆகும். இந்த டைமண்ட் ஜுவல்லரி பிசினஸ் அப்படிங்கிறது புதுசா ஒரு கேட்டகரி. உங்களால எந்தெந்த கேட்டகரியை கவர் பண்ண முடியலையோ, எந்தெந்த கேட்டகரிட்ட உங்களால கான்பிடண்டா நம்மளுடைய பிசினஸை பத்தி பேச முடியலையோ அந்த கேட்டகரியும் விட்டு வைக்காம எல்லாத்தையும் எடுத்து தூக்கி போடுற ஒரு ஒரு வேலையை தான் இந்த டைமண்ட் ஜுவல்லரி செய்ய போகுது. இப்ப நிறைய இடத்துல என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே கூட கொஞ்சம் நல்லா பீக்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம், நல்லா இன்கம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு நாலு வருஷம் ஒரு டைம் அஞ்சு வருஷம் மீட் பண்ணோம், ஏதாவது ஃபாரின்ல இருந்து வராங்க அப்படின்னா நம்மளோட க்ரோத் எல்லாம் அப்படியே பாக்குறாங்க, எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் பாக்குறாங்க. பார்க்கும்போது அவங்க மனசுக்குள்ள என்ன தோணுதுன்னா, ஏ நம்ம ஏதாவது சேர்ந்து பண்ணலாமாடா அப்படி. ஏன்னா அவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறாங்க, பணம் வச்சிருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் வந்து ஒரு நம்பிக்கையான ஆள் வேணும், கொஞ்சம் நல்லா சக்சஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் அவங்ககிட்ட இருக்கு. அப்ப ஏதாவது சேர்ந்து பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் அவங்களுக்கு வந்தாச்சு. ரெண்டு மூணு டைம் வந்து கேட்டிருக்காங்க, ஏதாவது சேர்ந்து பண்ணலாமா அப்படின்னு. அப்ப நமக்கு நம்ம புத்திக்கு ஒன்னே ஒண்ணுதான் தெரியும், எவன் பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு சொன்னோனையோ நம்ம எந்த கிட்டு கொடுக்கலாம் அவனுக்கு, இல்ல நம்ம புத்திக்கு அவ்வளவுதான் தெரியும் கரெக்டா, எந்த கிட்டு கொடுத்தா அவனுக்கு கரெக்டா இருக்கும், ஹெல்த் கேர்ல கொண்டு போயிடலாமா இல்ல இதுல கொண்டு போகலாம் அப்படிலாம் நிறைய தோணும். இந்த நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்துச்சுங்க, இந்த ஓசோன் டிரான்சர் டிரான்சர் வந்துச்சு. அப்போ அதெல்லாம் வந்தப்ப கூட நம்ம மறுபடியும் இதை வச்சு கொண்டு வந்துடலாமா, அவனுல கரெக்டா இருக்கும், இவனுங்களுக்கு வந்து இந்த இந்த கிட்டு கொடுக்கலாமா, சீரியஸாவே நமக்கு கூட தான் தோணும். அவன் வந்து வேற ஏதோ நினைச்சிட்டு இருப்பான், இந்த பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க அதனால இதை வச்சு வேற ஏதாவது பிசினஸ் பண்ணலாம் அவன் யோசிச்சுட்டு இருப்பான். பட் நம்ம புத்திக்கு திரும்ப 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 இருக்கிற கிட்டுக்குள்ள எந்த கிட்டு பெஸ்ட், இது மட்டும் தான் நமக்கு தோணும், கரெக்டா? அப்ப திரும்ப திரும்ப இது தோணி இதை இதை பத்தி நம்ம யோசிக்கும் போது அவங்க கேட்பாங்க, நல்லா போயிட்டு இருக்கு, இந்த இந்த ப்ராடக்ட் வச்சு ஆரம்பிக்கலாம் கேட்பாங்க. இன்னும் சில சில பேர் பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் போயிட்டு அந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் ஒரு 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 வாரத்துக்கு அப்புறம் அவங்க சைட்ல இருந்து அதுக்கான சரியான ரெஸ்பான்ஸ் இருக்காது. பிசினஸ் ரீதியாக நீங்க பேசுனீங்கன்னா சரியான ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள பொறுத்தவரையிலும் அந்த ப்ராடக்ட்டை நம்ம வந்து நம்ம பழகிட்டு இருக்கோம், அந்த ப்ராடக்ட்ல பழகிட்டு இருக்கோம், அதனால ஈஸி. பட் அவங்கள பொறுத்தவரையிலும் அந்த ப்ராடக்ட்டை அவங்களுடைய சொந்தக்காரங்கள்ட்டயோ இல்லை அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகிட்டயோ கொண்டு போறதுக்கு பெரிய ஒரு ஹெசிடேஷன் இருந்துச்சு, பெரிய தயக்கம் இருந்துச்சு. அதனால தான் அடுத்த லெவல் போக முடியாம இருந்துச்சு. பட் இந்த டைமண்ட் ஜுவல்லரின்னு ஒரு கான்செப்ட் உள்ள வந்தோடனே நான் யோசிச்ச விஷயம், நம்மகிட்ட வந்து இப்போ ரெண்டு கேட்டகரி நம்ம டீல் பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமா சொல்லணும்னா, தப்பா எடுத்துக்க வேண்டாம், முக்கியமா சொல்லணும்னா TranzIndia மெஜாரிட்டியா டீல் பண்றது வந்து லோயர் மிடில் கிளாஸ், இதுதான் அதிகமா நம்ம ஹேண்டில் பண்றது. இன்னும் அப்பர் மிடில் கிளாஸே தொடலை அப்படிங்கிறது எனக்கு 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 நான் வந்து பர்சனலா ஃபீல் பண்ண விஷயம். இன்னும் அப்பர் மிடில் கிளாஸ் தொடல, பர்டிகுலரா ஏ கிளாஸ் போகவே கிடையாது. பட் மெஜாரிட்டி அவங்க கிடையாது. ஆனா இருந்தா கூட ஒரு பிசினஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா, இருக்கிற எல்லா கேட்டகரியும் நம்மளால கொண்டு வர முடியாது, எல்லா கேட்டகரியும் நம்மளால கவர் பண்ண முடியுங்கிற மாதிரியான பிசினஸ் இருந்துச்சுன்னா தான் ரொம்ப நல்லது. இதுதான் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக முடியும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கான ப்ராடக்ட் இல்லையேங்கிற ஏக்கம் நிறைய டைம் எனக்குள்ள தோணி இருக்கு. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பேசும்போது இந்த டைமண்ட் ஜுவல்லரிங்கிற கான்செப்ட் வந்தப்போ நான் ஃபீல் பண்ண விஷயம் ஒன்னே ஒன்று தான், எங்க வேணா நீ தைரியமா பேசலாம். அது என்ன என்ன கிளாஸ் பீப்புளா வேணா இருக்கலாம், எவ்வளவு ஆயிரம் எவ்வளவு ஆயிரம் கோடி சொத்து வேணா வச்சிருக்கலாம், எவ்வளவு எந்த மாதிரியான கிளாஸ் பீப்புளா இருந்தாலும் அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும், அவங்களோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பா சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்ண முடியுங்கிற ஒரு ஒரு ஐடியா வந்து இது கிடைச்சிருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம். பிரான்ச்சைசிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது இதுல. அது கூடிய விரைவில் அது அனௌன்ஸ்மெண்ட் வரும். அப்போ யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, யாரெல்லாம் பிசினஸ் பெரிய லெவல்ல பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள வந்து தைரியமா நம்மளால பிரான்ச்சைஸ் கொடுக்க முடியும், பேச முடியும். ஏன்னா நம்மகிட்ட ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கா மனசார நான் ஃபீல் பண்ண விஷயத்தை நான் சொல்றேன். முதல் முக்கியமான விஷயம் மேக்கிங் குவாலிட்டி. அந்த குவாலிட்டி வந்து சான்ஸே இல்லை. நீங்க பார்த்துட்டு நேற்றுக்கெல்லாம் பார்த்தீங்க. ஸோ எக்ஸ்ட்ரானரியான குவாலிட்டி இருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த குவாலிட்டி வேற கூட நான் வந்து நான் அதே மாதிரி பண்ணி தரேன் கூட சொல்ல முடியும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸா இந்தியால எவனுமே பண்ணாத ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமா இந்த கான்செப்ட்ல பண்றதுங்கிறது சான்ஸே இல்லைங்க. இப்ப எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல, நெக்ஸ்ட் ஒரு ஒன் இயர்க்குள்ள டெஃபினட்டா சொல்றேன், ஒரு பெரிய இம்பாக்டை இந்தியன் மார்க்கெட்ல, ஜுவல்லரி மார்க்கெட்ல ஏற்படுத்த முடியுங்கிற ஸ்ட்ராங் பிலீஃப் எனக்குள்ள இருக்கு. ஏன்னா குவாலிட்டி மட்டும் கொடுத்தா பத்தாது, குவாலிட்டி தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. நீ இந்தியால எங்க வேணா கம்பேர் பண்ணிக்கோ, எந்த ஜுவல்லரி எவன்கிட்ட வேணா கம்பேர் பண்ணிக்கோ, நம்ம கொடுக்கிற இந்த டைமண்ட் பிரைஸ் இந்தியால எவங்கிட்டையும் கிடையாதுன்னா அதெல்லாம் சான்ஸே கிடையாது. இது ரெண்டையும் பயங்கர ஸ்ட்ராங்கா ஒவ்வொரு கஸ்டமர்கிட்ட பேச முடியும். முக்கியமா அந்த பிரான்ச்சைஸ் எடுக்கிறவங்ககிட்ட நம்மளுடைய குவாலிட்டியும் மேக்கிங் குவாலிட்டியும் பிரைஸும் இந்தியாவில் எவன்கிட்டையும் கிடையாதுன்னா அதுவே ஒரு தைரியம் வந்துடும். ரொம்ப முக்கியமான விஷயம். நார்மலா ஒரு ஒரு புது பிராண்டை டெவலப் பண்ணி அதை மார்க்கெட் பண்ணி கொண்டு போய் வெளியில சேர்க்கறது சாதாரண விஷயம் கிடையாது. பட் நம்மளை பொறுத்தவரையிலும் இந்த பிராண்ட் பண்றதுங்கிறது ஒரு நாள் போதும். இந்த பிராண்டிங்கிறதுக்கு ஒரே ஒரு நாள் போதும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் என்ன பொறுத்தவரையிலும் ஒரு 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 ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்றது, ஒரு பெரிய விளம்பர கம்பெனிக்கு சமம் நான் நினைக்கிறேன். ஒவ்வொருத்தரும் பிராண்ட் அம்பாசிடர், பிராண்ட் அம்பாசிடர்னா கூட அது அவங்க மட்டும் தான் பண்ணுவாங்க. பட் கம்பெனிங்கிறது ஆட் மூலியமா பிராண்ட் அம்பாசிடர் உருவாக்குறது மாதிரி நிறைய இருக்குல்ல. அந்த மாதிரி இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு விளம்பர கம்பெனிக்கு சமம் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நம்ம நம்மளை பொறுத்தவரை ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட அதை எப்படி பேசணும்னு நமக்கு தெரியும். அப்போ இந்த மாதிரியான விஷயம் கிடைக்கும் போது டெஃபினட்டா அது வந்து இன்னைக்கு முந்நூறுங்கிறது கிட்டத்தட்ட நாளைக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் ஆல்ரெடி ஸ்டேட்டஸ்லாம் நிறைய வச்சுட்டாங்க. ஸோ அது பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்போ இது எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. புதுசாக புதுசாக ஒரு கம்பெனி கம்பெனி ஆரம்பிச்சானா, ஒரு பிராண்ட் ஆரம்பிச்சானா அந்த பிராண்டுக்கு லோகோ இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நடிகரை கூப்பிட்டு ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் வெளியில போய் ரீச் ஆகி இவ்வளவு விஷயம் இருக்கு. நம்ம நம்மகிட்ட இருக்கிற பெரிய பிளஸ் விஷயம், பாசிட்டிவான விஷயம், நம்மகிட்ட இருக்கிற மாதிரியான ஒரு மார்க்கெட்டிங் டீம் இன்னைக்கு இந்தியாவில ஜுவல்லரி வச்சிருக்கிற எவங்கிட்டையும் கிடையாது. அப்படியே அவன் அந்த மாதிரியான மார்க்கெட்டிங் டீமை உருவாக்கணும்னு நினைச்சா கூட அங்க வேலை பார்க்குற ஒவ்வொருத்தரும் இன்சென்டிவ்காகவும் சம்பளத்துக்காக தான் வேலை பார்ப்பானோ தவிர்த்து இது ஏன் கம்பெனிடா சொர்க்காங்கிறது என்னுடைய கம்பெனியுடைய டிசைன்றான்ட்டு பயங்கர ஸ்ட்ராங்கா உயிரை கொடுத்து பேசுவாங்கன்னா சான்ஸே கிடையாது. இதை கொடுத்து கூட பேச மாட்டான். ஆனா இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் உயிரை கொடுத்து பேசுவான். ஏன்னா அது அவன் கம்பெனி, அவனுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் எவனாலையும் பண்ண முடியாது, அது நம்ம நம்மளால பண்ண முடியும். ஸோ அப்போ இதுக்கு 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 முன்னாடி நம்மகிட்ட இருந்த எல்லா சின்ன சின்ன குட்டி குட்டியான விஷயங்கள் நம்மகிட்ட இல்லாம இருந்த எல்லா விஷயமும் இன்னைக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கு. உண்மையை சொல்ல போனா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி சொல்லும் போது கண்டிப்பா வந்து அவரு சொல்றாரு, ஓகே ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பண்ணணும், அதுதான் தோணுச்சு. ஆனா சீரியஸா எப்படி பண்ண போறோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி எப்படி பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருந்துச்சு. திரும்ப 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 சொல்ற விஷயம், நம்மளுடைய எண்ணங்களுக்கு இருக்கிற பவர் மாதிரி வேற எதுக்குமே கிடையாது. உலகத்துல மிக வலிமையான ஆயுதங்கிறது மனசு தான். நான் நான் நம்பிட்டு இருக்கேன். ஒரு ஒரு ஆட்டம் பாம்போட பெருசுங்கிறது நம்மளுடைய எண்ணம். அந்த எண்ணங்கள் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் உங்களை வந்து சேரும். இந்த ஒரு முந்நூறு பேர் இருக்கீங்க, முந்நூறு பேர் முந்நூறு பேர் நிறைய பெரிய கூட்டத்தை ரெப்ரசன்ட் பண்ணி தான் இருக்கும். இந்த கூட்டத்தோட அந்த பவர், மனசோட பவர் தான் இன்னைக்கு டைமண்ட் ஜுவல்லரிங்கிற ஒரு கான்செப்டை இந்தியன் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல எவனும் பண்ணாத விஷயத்த TranzIndia பண்ண வைக்க தூணுதுக்கான காரணம் அதை தான் நான் பாக்குறேன். டெஃபினட்டா இந்த டைமண்ட் ஜுவல்லரிங்கிற கான்செப்ட் இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருடைய லைஃப்லயும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் நான் மோட்டிவேஷனுக்கு பேசல.
கரெக்டாக கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஒரு ஒரு சேல் எடுக்கிறீங்கன்னா ஜுவல்லரியில் எடுத்தால் நாலு மடங்கு ஜாஸ்தி. நீங்கள் நார்மல் இப்போ என்ன சேல்ஸ் பண்ணுறீங்களோ, இப்போ கம்பெனி என்ன நார்மல் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோ அதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணால் போதும், அது தொட்டுடலாம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது என்னை பொறுத்தவரையிலும் அதிகபட்சம் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிங்கிறது சர்வசாதாரணமாக தொட முடியும். ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் வேணும், திரும்ப சொல்கிறேன், நம்மளுடைய எண்ணங்கள், பார்க்குற பார்வை. தயவு செஞ்சு இப்போ இங்கே பேசும்போதெல்லாம் ஒரு சில பேர் கேட்டது வந்து பணக்காரங்களுக்கான ஒரு விஷயம்லாம் சொன்னாங்க. உண்மையை சொல்ல போனா ஏழையோ மிடில் கிளாஸோ பணக்காரனோ இந்த மூணு கேட்டகரியும் திரும்ப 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 பார்க்கும் போதெல்லாம் போதை ஏற ஒரு விஷயம், லேடிஸ்க்கு போதை ஏற ஒரு விஷயம்னா எவ்வளவு வாங்கினாலும் பத்தாது. திரும்ப ஏன்னா புது புது டிசைனா கொண்டு வந்துகிட்டே இருப்போம். பார்க்க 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 அவங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும், வாங்கிட்டே இருப்பாங்க. அது ஏழையா இருந்தாலும் சேர்த்து வச்ச பணத்துல ஒரு பவுன் ரெண்டு பவுன் வாங்கணும்னு நினைக்கிறான், பணக்காரன் வாங்கினா கோடீஸ்வரன் வாங்கினான். அப்ப திரும்ப திரும்ப வாங்குற ஒரு ப்ராடக்டை, திரும்ப திரும்ப போதையேத்துற ஒரு ப்ராடக்டை வாங்குற ப்ராடக்ட் அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு நாலு வருஷம் கழிச்சு டபுளாவோ ட்ரிபிளாவோ மாறுங்கிற ப்ராடக்டை விற்கிறதுக்கு தயாரா இருக்கும் போது நம்மளுடைய வளர்ச்சியை எந்த கும்பனாலையும் தடுக்க முடியாது. இந்தியன் ஹிஸ்டரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்பர் ஒன் இடத்த அடைய போறது உண்மைங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ப முடியும். ஸோ அதுக்கான சரியான பிளாட்ஃபார்ம்ல இருக்கும். இந்த தருணத்தை, இந்த நிமிஷத்தை தயவு செஞ்சு சரியா பயன்படுத்துங்க. கண்டிப்பாக ஆல்ரெடி இருக்கிற வர்ற கேட்டகரியை இதை டைவர்ட் பண்ண நினைக்காதீங்க. இதுக்காக ஒரு புது கேட்டகரியை யோசிங்க. முக்கியமா இந்த டைமண்ட் ஜுவல்லரிக்காக வாரத்துல ஒரு ப்ரோக்ராமோ ரெண்டு ப்ரோக்ராமோ தனியா பண்ணா கூட தப்பெல்லாம் கிடையாது. இந்த ப்ரோக்ராம்ங்கிறது எக்ஸ்க்ளூசிவா இதுக்காக மட்டும், டைமண்ட் ஜுவல்லரிக்காக மட்டும் பண்றோம், இந்த ட்ரைனிங்கிறது டைமண்ட் ஜுவல்லரி வாங்கினவங்களுக்காக மட்டும் பண்றோம்னு பண்ணா கூட தப்பெல்லாம் கிடையாது. பட் ஒரே ஒரு எண்ணம் ஞாபகம் வைங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிங்கிறது நிறுவனத்துக்கு மட்டும் சொந்தமானது இல்லை, இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சொந்தமானதுங்கிற தாட் ப்ராசஸ் வந்தாவே போதும், நம்மளுடைய வெற்றிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டது. Very all the best. Thank you.